அண்ணாச்சி, எந்த கிடாலாம் வாங்கியிருக்கியா?
இந்த இடையும் அதில் நாலாவது பக்ரீத்துக்கு வளர்த்து கொடுக்குது.
இதுக்காக வாங்கிட்டு போறீங்க? எல்லா வருஷமும் இதே மாதிரி வளர்ப்பீங்களா?
ஆமாண்ணா. அவோ 60 ரூபா என்னவோ ஜோடி, ரெண்டு குட்டி 60 ரூபா என்னவோ.
ரெண்டு குட்டி சேர்த்து 30 30 60 கரெக்டா முடிஞ்சதா?
நாங்கள் 45 ரேட்டு 48 ரேட்டு கரெக்டாக 51 முடிஞ்சிருக்கு. ஒன்று.
51 ரெண்டு சேர்த்து.
ஆமாம்
அதுக்கு குறைஞ்சு கொடுக்க மாட்டாங்களா?
ஆமாம். அது வாங்கினதே கூட தான் வாங்கிட்டு போவோம்.
அப்படியா?
குட்டிக்கு ஒரு 2000 இருக்கும், அவ்வளோதான்.
25,000 வாங்குதீங்களே, அதை தாண்டி விற்க முடியுமா உங்களால? நம்பிக்கை இருக்கு?
அழகாக வித்துடலாம், வித்துடலாம்ண்ணே.
வயசுல எப்படி அண்ணாச்சி?
இன்னும் பல்லே போடலண்ணே, பல்ல இளம் குட்டி தான்.
பல்லு போடாத இளங்கிடாதான். என்ன ரகம் இது?
ஏன்னா இது திருமங்கலம் குட்டி, அது ஒரு ஜாதி தான்.
திருமங்கலம் ஒரு ஜாதினா கோங்கு குறும்பு அப்படிங்காங்க, அது கூட சேர்ந்ததுதானா?
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே.
எது அண்ணாச்சி இதுவா?
அந்த அப்படி இதுவும் அதே மாதிரி தான்.
இதுல என்ன ஸ்பெஷல் வாங்கினேல?
பல்லே போடல, பல்ல.
கண் கருப்பா, வெள்ளையில கண்ணுன்னா கருப்பா இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம். இது பல்ல, இது பல் பல்ல இளம் குட்டி தான்.
பல் போடல. எத்தனை குட்டி வீட்டுல கிடக்கு?
60 20 குட்டி அடை போட்டிருக்கோம்.
20 குட்டி சேர்த்துருக்கீங்க.
ஆ போட்டிருக்கோம்.
எல்லாம் இதே ரகங்கள் தானே கிட்டத்தட்ட எல்லாத்தையும் வாங்கிடுவீங்களா நீங்களே?
எல்லாம் இதே தரம் தான். ஆ எல்லாம் வாங்கிடும். இந்த 4 குட்டி வாங்கிட்டு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. ஒரு குட்டி 25 ரூபா விற்கணும், 30 ரூபா 35 ரூபா விற்கணும்னா
ஆமாம். இந்தா விற்கிற வித்துறா, அழகாக வித்துடலாம், வித்துருவோம்ண்ணே.
வித்துரும். நல்லா வளருமா அண்ணாச்சி இது?
ஆ சூப்பராக வளரும்.
என்ன தீவனம் கொடுக்கலாம்? பெஸ்ட் தீவனம் உங்களுக்கு தெரிஞ்ச தீவனம்?
கடலை கொலை, பயிர் தூசி, சிறுபயிறு, அந்த மாதிரி.
சிறு
சேலம் பக்கம் வீரநல்லூர்.
இது மாப்பிள்ளை கடாய்க்கு ஆகும்.
மாப்பிள்ளை கிடாய்க்கு.
ஏன் விவசாயி தான்.
விவசாயி, உங்க சொந்த கிடா தானா?
ஆமாம், சொந்த கடா தான்.
என்ன காரணத்துக்காக விற்க கொண்டு வந்துச்சீங்களா? நல்ல கிடா.
வேற கிடா கிடக்கு, இது கழிச்சு விட்டோம்னு கழிச்சு விட்டோம். நான் ரெண்டு கிடா கிடந்து ஒரு கிடா போதும் நம்மளுக்கு.
ரெண்டு முட்டை ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமாம்,
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
25 ஆட்டு.
25 ஆடு. எத்தனை கிடா தேவைப்படும்? 25.
ஒரு கிடா போதும்.
இது சப்ஸ்டியூட்டுக்கு வச்சிருந்தே வேண்டாம். என்ன
ஆமாம், 21 ரூபா சொன்னேன்.
21.
ஆமாம்,
எவ்வளவு எதிர்பார்க்கீங்க?
20.
20 ரூபா. பல்லுக்குள்ள எப்படி?
4 பல்லு.
இவ்வளவுதான் வளர்ச்சியா? இன்னும் வளருமா இது?
இன்னும் வளரும், இன்னும் ஒரு படி எந்திக்கும்.
இன்னும் கொஞ்சம் ஒரு பிடி வளரும்னா நல்ல கொடியாடு தானே ஒரிஜினல்.
ஆமாம், ஒரிஜினல்.
கேள்விகள் இருக்குதா?
18 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க. அது கட்டுப்படி ஆகாது, அதனால வச்சு.
இங்க சந்தைக்கு வந்து டாப்பு செம்மறி கிடா,
செம்மறி கடா செலத்தாயிரபுரம், பாவூர் சத்திரம் பக்கம். இது எட்டயபுரம்.
எட்டயபுரம் ஒரிஜினல் கிடா.
இது ஒரிஜினல் கடை தான்.
உயிர் எடை எவ்வளவு இருக்கும் இது?
உயிரோட 55 கிலோ இருக்கும்.
கறி மதிப்புனா
அரி மதிப்புனா 35 கிலோ இருக்கும்.
அப்படியே 35 வந்துருமா?
35 வந்துடும். இது கட்டி போட்டு வளர்க்க கடை தானே. வயசு 1.5 வயசு ஆகுது. 4 பல்லு.
1.5 4 பல்லு.
இது பக்ரீத்துக்குன்னு தான் வளர்த்துருப்பாங்க. வீட்டில் ஏதாவது விசேஷங்களுக்கு செலவுக்கு காசு தேவைப்பட்டோன்னே வித்துட்டாங்க. நாங்கள் 30 ரூபா சொல்லுவோம்.
30,000 ரூபா.
ஆமாம்,
இப்படி பெரிய கிடாய்களை எவ்வளவு கேட்காங்க கேள்விகள்லாம் இன்னைக்கு?
25,000 வரைக்கும் கேட்காங்க. வித்தாச்சு வித்தாச்சு, 25,000 வித்தாச்சு.
முடிஞ்சிட்டு.
இது முடிஞ்சு.
இது யாருக்கு லாபம்? உங்களுக்கு லாபமா அவங்களுக்கா? வாங்கினவங்களுக்கா?
வாங்குறவங்களுக்கு தான் இது லாபம். இன்னைக்கு சந்தையில சவதமாக தான் இருக்கு. ஆடு குட்டி நிறைய வந்திருக்கு. ஆட்டுக்கும் இந்த கடையை விடலாம்.
ஆட்டுக்கு கொண்டு போலாமா?
கொண்டு போகலாம். ஆட்டுக்காரங்க தான் முக்கியமாக வாங்குவாங்க. கொஞ்சம் குறைஞ்சி ரெண்டாவது உண்டாகும்.
இன்னைக்கு எது ஃபங்க்ஷனுக்கு எதுவும் போதும்?
இது ஃபங்க்ஷனுக்கு போகுது கிருஷ்ணாபுரம்.
அப்புறம் இது எல்லாம் என்ன 5 கிடா.
5 கிடா. அது எல்லாமே 18 ரூபா தான்.
அண்ணாச்சி எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
வளர்ப்புக்கு.
ஒண்ணு சுத்த கருப்பு, இன்னொன்னு வந்து ஓகே செவலண்ணா தோட்டாக்குடி கருப்பு
ஆமாம், ஆமாம், 9 ரூபா.
9,000 ரூபா. சென்னையா இருக்கா?
ஆமாம், சரி.
வயசுலாம் எப்படி?
வயசெல்லாம் அதெல்லாம் சொல்ல முடியாது. அது 10.
10,000 ரூபா. சென்னையா இருக்கா அண்ணாச்சி?
சரி,
சென்னையா தான். ஒண்ணு கருப்பு, ஒண்ணு இது. இப்படி வாங்கியிருக்கீங்களா, என்ன காரணம்?
வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு இதான் நல்லா இருக்குமா?
சரி, அதை சொல்ல முடியாது. கிடைச்சது வாய்ப்பு.
கோபால சமுத்திரம் சுத்த செங்குட்டி.
ஓகே, சித்த செங்குட்டினா இதான் செங்குடா.
ஆ, செங்குடா 17 ரூபா சொன்னோம், 14.
ஓகே, எதுக்காக போகுது அண்ணாச்சி?
இது சும்மா வளர்ப்புக்கு போகுது.
வளர்த்து யாராவது கோயில் கூட ஏதாவது கேட்டாலும்
ஆமாம், 10,000 2,000 லாபத்தில் விற்கும்.
கொடுத்துருவீங்க. வியாபாரி அப்போ விவசாயியா நீங்க?
எல்லாம் உண்டு.
ரெண்டு உண்டு. என்ன
வயசுனா ஒரு 1.5 வயசு இருக்கும்.
இது வளர்த்தா இன்னும் வளருமா? 1.5 வயசுக்கு பிறகு வளருமா?
வளரும்.
வளரும்னா கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
சரின்னா ஒரு 13 கிலோ வரும்.
13 கிலோ இருக்கும். 13 கிலோ கிடா 14,000.
ஆமாம்.
ராமையம்பட்டி. என்ன காரணத்துக்காக ரொம்ப பொடி குட்டி வாங்கியிருக்கீங்களா?
குட்டி வளர்க்க தான், வளர்க்க ஆசைப்பட்டு தான் வாங்கியிருக்கு.
ஏற்கனவே ஆடு கிடக்கு, குட்டியோட சேர்த்து போட வைக்கிறோம். ஏற்கனவே ஒரு 4-5 குட்டி கிடக்கு, குட்டியோட குட்டியா சேர்ந்து போட வைக்கிறோம்.
இதுக்கு பால் வெளியே வாங்கணுமா இல்லாட்டா?
இல்லை ஆடு கிடக்கு, மாடு கிடக்கு.
மாடு இருக்கு.
ஆமாம், பிரச்சனை இல்லை.
அப்ப பால் பிரச்சனை இல்ல. கிடா குட்டிகளா பெட்டை குட்டிகளா?
ரெண்டு போட்டை.
ரெண்டுமே பெட்டை. என்ன காரணம் பெட்டை வாங்கியிருக்கீங்களா?
இல்லை பெருக்குக்கு தான்.
ஏனம் பெருக்கணும்.
ஏன் பெருக்குக்கு ஏன்டா ஒரு 15 கிடக்கு.
இப்ப எத்தனை இருக்குது? எத்தனை ஆக்கணும் உங்களுக்கு?
நமக்கு ஒரு 40-50 மேலே ஆக்கணும் பார்க்க.
இது எப்படி என்னாச்சு? நல்ல ரகங்கள் தானா?
ஆ நல்லா இருக்கு. இது 2500 கேட்டாப்புல.
கடைசியில முடிஞ்சது
நம்ம முடிஞ்சு 1500 1600 முடிச்சேன்.
ஒண்ணு ஒண்ணு
ஆ ரெண்டும் சேர்த்து.
ரெண்டு சேர்த்து பரவாயில்லையா?
ஆமாம்,
திறமையா தான் வாங்கியிருக்கீங்க. எவ்வளவு நாள் குட்டியா இருக்கும் அப்போ?
இது வந்து ஒரு 15 நாள் 20 நாள் இருக்கும்.
நீங்க வேற என்ன தொழில் பாக்குறீங்க?
நான் ஃபைனான்ஸ் பண்ணுறேன்.
ஆடு வளர்க்கல எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு?
இல்லை ஏற்கனவே முந்தி வீட்டில் மாடு ஆடுலாம் கிடந்துச்சு. இப்போ விட்டாச்சு, மறுபடியும் இப்போ நான் ஆரம்பிச்சேன்.
பண்ணமரையில் உள்ளது.
அன்னம்பாறையில் உள்ளது.
இதுல குட்டி வந்து 100 குட்டி இருக்கு, 100 கிடா இருக்கு.
100 கிடா, எல்லாம் நயங்கிடா.
ஆமா ஆமா, நாயங்கடா நாட்டு கிடாயில ஒரிஜினல் நாடு.
இது பக்ரீத்துக்கெல்லாம் ஆகுமா?
பக்ரீத்துக்கு பக்காவா அந்த கடாயை தான் வெட்டுவாங்க. மீதி எல்லாம் மயிலம்பாடி ஒரிஜினல் நாடு. பக்ரீத்துக்கு இதுதான் வெட்டி சாப்பிடணும் முறைப்படிக்கு. பூரா 2 பல்லு போட்டது, 2 பல்லு போட்டது தான் வெட்டுவாங்க முறைப்படிக்கு.
அப்படியா?
ஆமாங்க, இப்ப எல்லாம் ஏதோ காலத்தோட கூரை ரேட்டு ஏறிட்டுன்னு பல் போடாலாம் வெட்டுதாங்க. பழைய காலத்துல நல்ல முறைப்படி ஒரு பாயிட்ட காலங்க 2 பல் போட்டதான் வெட்டுவாங்க.
அப்படியா?
ஆமா, நாட்டு கிடாய் தான் வெட்டுவாங்க. இப்ப ஏதோ கிடைக்காததுக்கு மயிலம்பாடி அதுன்னு வெட்டுதாங்க.
இன்னைக்கு
ஒரு கிடா வந்து 16,500 தான் சொல்லுதோம்.
அதான்.
ஆமா, விலை இல்லை, என்ன செய்ய, சோடி 33 ரூபா வந்தா கொடுத்தாலும் பார்க்க கேட்பாரு இல்லை.
அப்படியா? சி
மொத்தம் 102 குணம் தான், 2 தான் வித்துருக்கு செலவுக்கு. நாட்டு கிடா நல்லா டேஸ்டா இருக்கும்.
டேஸ்ட்லாம் அப்படி இருக்கும்.
கறி அப்படி சாப்பிட அப்படி பிச்சுப்பு மாதிரி இருப்பான் நினைக்க.
இது எப்படி பெரிய பண்ணையில எதுவும் கிடந்தா இல்லாட்டா என்ன
ஒருத்தர் பண்ணையில ஒரு ஆட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்பட்டு இதை பெருமையா வளர்த்துருக்காரு இவ்வளவு நாள்.
ரொம்ப கஷ்டம்ல?
அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாரு.
அதான் ரொம்ப கஷ்டம்ல. அதான் சொல்லார.
ஆமா, நம்ம சொல்லலாம், எப்ப இவ்வளவு கடாயை வளர்த்தோம்னு நினைக்கலாம். அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாருன்னு அவருக்குலாம் தெரியும்.
எத்தனை கடா நினைச்சு அவர் வளர்த்தாரு? 500 கூட 1000 கூட அப்படி வரும்.
அவ்வளோலாம் வளர்க்க முடியாது. அந்த ஆட்டுல போட்டு ஒரு கூட ஒரு 130 கிடா வளர்த்துருக்காங்க. ஒரு 30 கிடாய் போட்டு பாக்கி கிடாய் வித்துருக்காரு.
அவங்க வித்தா அப்படி மொத்த மொத்தம் வைப்பாங்களா?
மொத்தமா வித்து ஏதோ இப்ப சொத்து முடிதான் 27 லட்சத்துக்கு. இதுல இப்போ ஒரு தொகை வந்துட்டு அது பெற நெருங்கிருதா, இன்னொரு 10 லட்சம் பேங்க்ல இருக்கிறத எடுத்து போட்டு முடிச்சிருவாரு.
அப்போ இளைஞர்கள், வருங்கால இளைஞர்கள் இதே மாதிரி வளர்த்து செய்யலாமா?
ஆமா, செய்யலாம், அழகா செய்யலாம்.
லட்சங்கள் சம்பாதிக்கலாம் இளைஞர்களும்.
ஆமா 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 ஆமா, நல்ல தொழில் தான்.
நல்ல தொழில் தான்.
கஷ்டப்பட்டா பலன் இருக்கு. அதுக்காக இங்க குட்டி வாங்கி போட்டு ரோட்டு காட்டுல சுத்தக்கூடாது.
கோயிலுக்கு பூலுடா சாஸ்தான் கோயில், பங்குனி உத்திரம்.
எந்த ஊரு?
எங்களுக்கு நாசரேத்து பக்கம் வெள்ளமடம்.
பங்குனி உத்திரத்துக்கு எவ்வளவு நாள் இருக்கு?
இன்னொரு மார்ச் 27 பங்குனி உத்திரம்.
ஒரு மாசம் இருக்குமா?
ஒரு மாசம் தாண்டியே இருக்குது.
இப்பவுமே வாங்கிட்டீங்களா?
ஆமா, நாங்க அப்படியே ஆட்டு கூட ஒன்னா விட்டு மேய்ச்சிட்டு அப்புறம் இது பண்ணுவோம். இப்போ அந்த டைம்லனா கொஞ்சம் ஜாஸ்தியான ரேட்டா இருக்கும், ஆமா, இப்போனா சரி வாங்கி விட்டோம்னா ஏற்கனவே இது தனியா கொண்டு போக வேண்டியில்லை, அதனால ஆடு நிக்குது, அது கூட நின்றுடும்.
ரேட்டு கூட இருக்கும்னா. சேர்த்து விட்டுருவீங்க.
ஆமா, சுத்த கருப்பு 9600 தான், அதுவும் 9600 தான்.
சுத்த கருப்பு. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
10 கிலோ கூட வரும், 12 கிலோட்ட வரும்.
கருப்பு தான் கொடுக்கணும் அப்படி எதுவும் உண்டா?
ஆமா, சாமிக்கு கருப்பு தான், கருப்பு சாமி கருப்பு தான், சாஸ்தாவுக்கு செங்குடா.
ஓ, ஒவ்வொரு சாமிக்கு ஒவ்வொரு இதுன்னா.
ஆமா, இளம்பல்லு இளங்குடா, 2 பல்லு.
ரெண்டு பல்லு, ஒரு வருஷ கிடா.
ஆமா, இந்த வாரம் வந்து ஓரளவு நார்மலான இருக்கு. அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம்னா கூடி.
இனி கூட ஆரம்பிக்கும்.
ஆமா.
ஆமாம், இது வாங்கிட்டு போகிறோம்.
இது என்ன செங்குட்டியா? மூணுமே
ஆ, இது ரெண்டும் தான் வாங்கியிருக்கு. அது ஆறு குட்டியே தெரியல.
ரெண்டு செங்குட்டி.
ஆமாம், ரெண்டும் செங்குட்டி.
எதுக்காக போகுது? வளர்ப்புக்கா? எதுக்கு அண்ணாச்சி?
கோயிலுக்கு கோயிலுக்கு கருப்பாங்குளம்.
என்னைக்கு கோயில் கூட?
கொடை 6 மாதம்.
ஆடி மாசம். கொஞ்ச நாள் வளர்க்கணுமா?
ஆ ஆமாம், வளர்க்கணும்.
வளர்த்து கொடுக்கணும்.
அது 9 6
அந்த குட்டி 9 6 ரூபா. செங்குட்டி எப்படி இருக்கு விலை அன்னைக்கு?
வேலைலாம் கடும் வேலை தான். குட்டி வாங்க முடியாது. பால் குட்டி 500 ரூபா 5000 சொல்லுவோம். செங்குட்டி தவிர மிச்சம் வாங்கிடலாம்.
கோயில் குட்டிகள் கொஞ்சம் விலை கூட.
ஆமாம், விலை கூட.
சேரன் மகாதேவி வியாபாரியா இல்லைன்னா விவசாயி தான்?
வியாபாரி தான்.
வியாபாரி தான். இது சொல்லுத விலை?
20 ரூபா சொல்லுதான், 17 ரூபா கொடுத்துருவோம். 10 மாசம் குட்டி தான், பல்லே போடாத குட்டி.
உண்மையிலையா? 10 மாசத்துல 20 ரூபா ரேஞ்சுக்கு வளருது.
ஆமா, அப்படி வளர்த்துருக்கோம், அப்படி வளர்த்துருக்கோம்.
எட்டயபுரம் கிடாய்கள்னா உங்க பண்ணையில உள்ளதுதானா?
எங்க பண்ணையில உள்ளதாருங்களா?
உண்மையில பல்லு போட்டாலும் ஒரு போய் பாத்துருவோமா?
பல்லு போடவே இல்லை,
ஆமா, பல்லு போடலாம். இளங்குட்டி தானே. இது எங்க வாங்குனீங்க?
இளங்குட்டி. இது நம்ம மதுரையில இருந்து எடுத்தோம். 4 மாசம் குட்டியா.
அப்ப எவ்வளவு ரேட்டு வாங்க போச்சுல?
அப்போ 11 ரூபாய்க்கு எடுத்தோம்.
4 மாசம் குட்டி 11 ரூபா.
ஆமா, மதுரையில உள்ள குட்டி அந்த ரேட்டு தான் வரும். அப்பதான் அந்த சைஸ் வரும்.
இதுன்னு கொஞ்சம் வளர்க்கலாமா? இன்னொரு 4 மாசம் பக்ரீத்துல
பைசா அர்ஜென்ட், அதனாலதான் இப்ப கொடுப்போம். இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். பக்ரீத்துக்கு போட்டுருவோம். பக்ரீத்துக்கு போட்டா எப்படியும் 25 ரூபாய்க்கு வித்துருவேன்.
வித்துரும்.
ஆமா, ஏன்னா 4 மாசம் இருக்கு, நல்ல உடம்பு ஏறும். ஆமா, 25 ரூபாய்க்கு குறைஞ்ச ரேட்டு லாபமா வாங்கிட்டு போறவங்களே 25 ரூபாய்க்கு வாங்கிடுவாங்க.
கொம்புலாம் உருவி விட்டாச்சா?
கொம்பு உருண கொம்பு தான் அந்த இருக்குங்களா, ஒரு புடுங்கு பிடுங்கிருக்கு.
நல்லா இருக்குண்ணா.
ஆமா, ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்ம் சேரன் மகாதேவி எல்லாமே கிடக்கும் நம்மகிட்ட.
ஊரு?
கோங்கு, குறும்பை, நாட்டுக்குட்டி, எட்டயபுரம் எல்லா ரகமும் கிடக்கும் நம்மகிட்ட.
உங்க நம்பர் இருந்தா சொல்றீங்களா? சொல்லுங்க.
84389470008. சொந்த பண்ண எங்க பண்ணதான்.
வயசு உங்களுக்கு எவ்வளவு?
எனக்கு 25.
இந்த வயசுல ஆட்டுல இறங்கிட்டீங்களா?
நம்ம கிட்டத்தட்ட 5 வருஷமா இருக்கோம் அந்த இதுல.
அப்படியா?
படிக்கும் போதுல இருந்து.
உங்களே மாதிரி இளைஞர்கள் இது செய்யலாமா?
கண்டிப்பா செய்யலாம், எந்த ஒரு இதுவுமே இருக்காது. இது நல்ல தொழில்.
நல்ல தொழில்.
இது நம்ம ஒரு இது ஆசைக்கு தான் எல்லாமே, லாபத்துக்கு இல்லை.
இளைஞர்கள் இந்த கெட்ட பழக்கத்துல இருந்து வெளியே வந்துருவாங்க.
எது கெட்ட பகல் பழக்கமே இருக்காது. இதுல இருக்காது, யாரும் நேரம் இருக்காது.
அவங்களுக்கு நேரம் இருக்காது.
ஆடு.
வல்லநாடு ஆடுகள் சூப்பர் சூப்பரா இருக்கா?
ஆமா ஆமா,
என்ன காரணத்துக்காக விற்பனை வந்துட்டு
எல்லாம் இதான் கழிக்க
வருஷம் வருஷம் கழிப்பீங்கன்னா என்ன காரணத்துக்காக கழிக்கணும் அண்ணாச்சி?
வருஷம் வருஷம் கழி.
என்ன காரணத்துக்காக?
இது ஆடு நிறைய செம்ம ஆடுங்கும் போது கழிச்சாங்க. ஒரு ஆடு 11,000.
11.
ஆமா,
பல்லுலாம் எப்படி இருக்கு? எத்தனை வருஷம் வளர்க்கலாம்?
இது இன்னும் 4-5-6 வருஷம் வளர்க்கலாம்.
ஏதாவது கேள்விகள்லாம் இருக்கா?
கேள்வி இருக்கு, கேள்வி இருக்கு. கேள்வி வந்து 9 9 10 கேள்வி.
9 ரூபா அந்த ரேஞ்சுங்களா? எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
அது ஒரு 4-5 கொண்டு வந்தோம், இன்னும் 3 தான் கிடக்கு.
மற்றதெல்லாம் வித்துட்டு. அண்ணாச்சி, இந்த கிடா எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
ஆடு ஆடு விரட்டது.
ஆடு விரட்டுறதுக்கு.
2 வயசு, 2 பல்லு.
2 பல்லு, ஒரு வருஷ கிடா. ஒரு வருஷம்னா கொஞ்சம் குட்டையா இருந்த மாதிரி இருக்கா?
அது ஆடு ஜாதி அப்படி.
ஜாதி வளருமா?
வளரும் வளரும்.
என்ன ரகம் அண்ணாச்சி இது?
கரும்பூர்.
கரும்பூர். கொடியாடா நாட்டாடா? இது நாட்டாடா.
நாட்டாடு. நாட்டாடு
இது இவ்வளவுதான் வளர்த்தி.
இன்னும் கொஞ்சம் வளரும். செவந்திப்பட்டி.
பட்டி இதோட நல்லா பெரியதா வாங்கிருக்கலாம். 2 பல்லு நல்ல உயரமா உள்ள வாங்க.
ஆடு இதோட கட்டை ஆடு தான்.
ஆடுகள் எல்லாம் ரொம்ப பொடிசா இருக்கும். இல்ல நல்ல உயரமான போட்டா உயரமா வரும்ல எல்லாமே.
அதுக்கேத்தாலும் ஆடு வேணும். ஏதோ சுழி கிளி கிடக்கான்னு பார்ப்போம். காலு ஆமா.
ஆட்டுக்கும் சுழி பாப்பீங்களா? ஏழு பாப்பீங்க?
காது ஒரு சோடங்க மாதிரி சப்பையா இருக்க கூடாது, நல்லா பார்த்து வாங்க.
சுழி எதுல இருக்கும் அண்ணாச்சி?
சுழினா அதான் ஏதாவது ஒரு சொட்டை.
ஓ சரி சரி, ஏதாவது குறைகள் இருக்க கூடாது. எத்தனை ஆடு இருக்கு?
ஆடு 7 ஆடு இருக்கு.
7 ஆடு இருக்கு. ஏற்கனவே கிடா கிடக்கா?
கிடாய்
இல்ல இல்ல, இப்பதான் வாங்கிட்டு போறீங்க. சரி, ஆட்டு எண்ணிக்கை பெருக்கலாம்ல?
அதான் அதுதான் வாங்கிட்டு போகுது.
அதுக்குள்ள ஏற்பாடு தான் நடக்கிறேன். நல்லா சூப்பர் சூப்பர் மயிலம்பாடிகள். எந்த ஊர்ல நினைச்சதெல்லாம்?
எங்களுக்கு கயத்தார் பக்கம்.
கைத்தாருண்ணா. ஓகே, எத்தனை கொண்டு வந்தீங்க? எப்படி வித்துச்சு இன்னைக்கு? வியாபாரம் எப்படி இருந்து?
வியாபாரம் விற்கல கிடக்கு.
வரத்து ரொம்ப கிடாய்கள் இன்னைக்கு.
ஆமா.
எவ்வளவு அண்ணாச்சி ஒண்ணு ஒண்ணு விலை இன்னைக்கு?
ஜோடி 40 ரூபா.
ஜோடி 40, ஒரு குட்டி 20,000 ரூபா. கறி மதிப்பு கறினா ஒரு 20 ரூபா தாண்டுமா? சுத்த கருப்பு எல்லாம் கோயில் கிடாய்கள் எல்லாம் கிடக்கு. வயசுல அப்படியே ஒரு வருஷமா 2 வருஷமா அண்ணாச்சி? ஓ, ஒரு வருஷம் கிடாவும் அது குறைஞ்சது முன்ன பின்ன தான் 12 மாசம் 13 மாசம்.
கீழப்பட்டம்.
கீழப்பாட்டம். எத்தனை எண்ணிக்கை?
3.
3. இதுல உள்ள குட்டிகளா எல்லாமே இல்லையா?
இல்ல, அது வேற இது வேற.
இது வேறண்ணா? கிடாவா பெட்டையா?
பொட்டைக்குட்டி.
பெட்டை குட்டி. எவ்வளவு ரேட் இது?
இது 7, அது 6.
3500 3500. ஆடு 6.
அது 6000.
ஆடு மேய்க்கிறது யாரு?
நாங்க தான்.
அப்பாவா நீங்களா?
அப்பா.
அப்பா. வயசு என்னாச்சு அப்பாக்கு?
ஒரு 75 வயசு ஆகுது.
75 வயசு. இன்னும் ஆடு வளர்க்கணும்னு ஆர்வம்னா?
ஆர்வம். ஒரு 10-15 வருஷமா வளர்த்துட்டு இருக்கோம்.
15 வருஷமா. எப்படி இருக்கு அண்ணாச்சி ஆடு வளர்ப்பு? லாபமா இருக்கா? வருங்காலத்தை தலைமுறை பார்க்கலாமா?
வீட்டு தேவைக்கு நம்ம அறுத்துக்கலாம். வீட்டு தேவைக்கு, விற்கிறதுக்கு கிடையாது. வீட்டு தேவைக்கு.
கோயில் குளத்துக்கு
எப்போதும் நின்று வளர்க்கறதுனால அவருக்கு ஒரு 15 ஆடு இருக்கு.
15 ஆடு அவ்வளவுதான் முடியும்.
இது ஒரு ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறோம். இது நாட்டுக்கடை.
நாட்டுக்கிட்டா தான்.
நாட்டுக்கடை சுத்த கருப்பு.
ஃபங்க்ஷனுக்கு சுத்த கருப்புனா விலை கூடுதலா இருக்கும்.
இல்ல, இது பார்த்து கம்மியாக தான் கிடச்சி.
இன்னைக்கு இதான் அமைஞ்சுதோ?
ஆமா, அவன் 18 ரூபா சொன்னாப்புல, 15 ரூபான்னு முடிஞ்சுச்சு. இது எப்படி ஒரு 20 கிலோ இருக்கும்.
அப்படியா?
ஆமா, நாட்டுக்கடை கறி இருக்கும்.
கறி இருக்கும், பார்க்க சின்னதா இருக்கும்.
பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், ஆனால் கறி இருக்கும். நாட்டுக்கடை பொறுத்த வரைக்கும் கறி நல்லா இருக்கும்.
டேஸ்ட் எப்படி இருக்கும்?
இது நல்லா இருக்கும், அருமையா இருக்குது.
அருமையா இருக்கும். பாளையங்கோட்டை பெண் மறி எவ்வளவு நாள் இருக்கும் பிறந்த வயசு?
வயசு நமக்கு தெரியாது.
தெரியல. முன்னாடியே வளர்க்கீங்களா புதுசா வளர்க்கீங்களா?
முன்னாலே இருக்கு வளர்க்க.
வளர்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. எத்தனை ஆடுகள் இருக்கு வீட்டுல?
2 குட்டி கிடக்கு. 5000 ரூபா சொல்லி 4500.
4500. மனசுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு. யார் வளர்ப்பா இதா? அம்மாவா நீங்களா?
2 பேருமே வளர்ப்போம்யா.
ஆடு வளர்த்தா ஏதாவது சம்பளம் கிடைக்குமா? அதான் தொழில். இப்ப வேற எதுவும் வேலை பாக்குறீங்களா இல்லாட்டா? இல்ல. வயசு என்னாச்சு?
எனக்கு வயசு 75.
75. பரவாயில்லையா? 75 வயசுல ஆடு வளர்க்கணும்னு ஆர்வம். இதான் பொழப்பு. இது மேய்ச்சல் வளர்ப்பீங்களா வீட்லயே தான் போட்டு வளர்ப்பீங்களா?
இல்லை, மேய்ச்சல்.
மேய்ச்சலுக்கும் போகும். கூடுதலா இருக்கா குறவா இருக்கா?
கொஞ்சம் சீட்டா இருக்கு.
கொஞ்சம் கூடுதல் தான். 4000 ரூபா தான் மதிப்பு, 500 ரூபா கூட.
வியாபாரம் ரொம்ப மத்துவம்.
என்ன காரணம்?
காரணம் இந்த நோன்பு 40 நாள் நோன்பு ஒன்று வருது கிறிஸ்துவர்களுக்கு. அது 40 நாள் முடிஞ்சாதான் வியாபாரங்களை பார்க்கலாம்.
யாருக்கு அண்ணாச்சி? இந்துக்காரங்களுக்கா?
கிறிஸ்துவர்கள் வேதக்காரங்க.
ஓ ரைட் ரைட் ரைட்.
அது நாளைக்கு புதன்கிழமையிலேருந்து ஸ்டார்ட்.
ஓ ஓ, அதனால இனிமே மீடியமா தான் போமா.
41 நாள் இருக்கும் அது. மீடியமாக வியாபாரம் இருக்காது, இருக்காது, சுத்தமாக இருக்காது.
கறிக்கடை வியாபாரம் இருக்காது, வளர்ப்பு குட்டிகள் இருக்கும்.
வளர்ப்பு குட்டி விற்கும், மற்ற சம்சாரி ஆடுகள் விற்கும்.